நான் ரொம்ப ரசித்து பார்த்த படங்களுடைய இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவங்க. அவருடைய படத்தில் வந்த அந்த வசனம் வந்து எனக்கு வாழ்க்கையில் நிறைய மேடையில் எனக்கு பஞ்சாயத்தை உண்டாக்கியிருக்கு. உதாரணத்துக்கு என்னன்னு அவர் ரொம்ப யோசிக்கிறாரு. pattimandramங்களில் சில பட்டிமன்ற தலைப்பு போடுவோம், காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா. அதில் சில வயசான நடுவர்கள்லாம் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தீர்ப்பு சொல்லுவாங்க. நான் ஒருத்தன் தான் காதல் திருமணத்துக்கு தீர்ப்பு சொல்லுவேன். பெருசுக பூரா திட்டிட்டு போவாங்க. இதில் மாதிரி நடுவர்கள்லாம் தீர்ப்பு சொன்னால் பிள்ளைகளை நாங்கள் எப்படியா வளர்க்குறது, காதல் திருமணம்னு தீர்ப்பு சொல்லிட்டு போகிறாருன்னு. அப்போ ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் எந்திரிச்சு, ஏய் நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லியா அப்படின்னார். அந்த வசனத்துக்கு சொந்தக்காரர் எங்கள் அருமை இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தான். அவர் படைத்த அந்த படையப்பா படத்தில் நான் ரொம்ப ரசித்து ஒரு கைதட்டின ஒரு காட்சி. சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு பாட்டுக்கு ரொம்ப அழகாக ஆடிட்டு இருப்பார். அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. தங்கத்தை பூட்டி வைத்தாய், வைரத்தை பூட்டி வைத்தாய், உயிரை பூட்ட ஏது பூட்டு, குழந்தை ஞானி இந்த இருவரை தவிர இங்கு சுகமாய் இருப்பவர் யார் காட்டு, ஜீவன் இருக்கு மட்டும் வாழ்க்கை நமக்கு மட்டும் இதுதான் ஞான சித்தர் பாட்டு, இந்த பூமி சமம் நமக்கு, நம் தெருவுக்குள் மத சண்டை ஜாதி சண்டை வம்பேதுக்கு, கிக்கு ஏறுதே அப்படின்னு ரஜினி இப்படி ஆடிட்டு இருக்கப்ப அந்த ஃபைனல் காட்சியில ரஜினி அப்படி ஓரம் கட்டிட்டு ஒரு ஃபிகர் அப்படி ஆடும் பாருங்க. அடாடாடாடா, அதே கருப்பு ட்ரெஸ்ல ஒரு மூணு ஆக்ஷன்ல அந்த தேட்டரையே கலகலக்க வச்ச ஒரு அருமையான இயக்குனர் நடிகர் எங்க அருமை சகோதரர் கே எஸ் ரவிக்குமார். அதை ரொம்ப ரசித்தேன். அந்த அவர் நடி அவருடைய படையப்பா படம் பார்க்குறப்ப என்னுடைய அனுபவம், அந்த ரம்யா கிருஷ்ணனுடைய நீலாம்பரி கேரக்டரை வேற யாரோ ஒரு அரசியல் தலைவராக நினச்சி அந்த தேட்டரில் பயங்கர எமோஷ்னலாக இருப்பாங்க நிறைய பேர். அது ரஜினியை வந்து அவர் ஒருமையில் திட்டுற மாதிரி ஒரு காட்சி வரும். இந்த படையப்பனை நான் என்ன செய்ய போறேன் பாருன்னு, ஏய் இந்தடி உன்னையா பாரு இவ்வளோ என்னடா தேட்டரில் எந்திரிச்சு திட்டி தீக்குறாங்க ரஜ இவர் ரம்யா கிருஷ்ணனை. ஒரு டைரக்டருடைய வெற்றியே அதுதான். ஒரு கேரக்டரை தேட்டரில் எந்திரிச்சு திரையை பார்த்து திட்டுறான்னா அந்த கேரக்டரை எப்படி படைச்சிருப்பாரு பாருங்க. அதுக்கு ஏன் நீலாம்பரின்னு பேர் வச்சாருன்னு தெரில எனக்கு. நீலாம்பரிங்கிறது ஒரு அழகான ராகம், குழந்தைகளை தூங்க வைக்கிற ராகத்தை போய் ஒரு கொடுமைக்கார ஒரு கேரக்டருக்கு நீலாம்பரின்னு பேர்.
அவர் வச்ச அழகான குழந்தைகளை தூங்க வைக்கிற தாலாட்டுக்கான நீலாம்பரி ராகத்தின் பேரை ரம்யா கிருஷ்ணனுக்கு வச்சு அவர் இயக்குன அந்த படங்கள், அதில் அந்த கோயம்புத்தூர் பாஷையை ரசிக்க வச்ச அந்த நாட்டாம, அதை பார்த்துட்டு தான் நானும் கோயம்புத்தூர் பாஷையில் பேசி சோழி போட்டு போங்க, பாத்தி போட்டு போங்க, ஏன்னு பானி போட்டு போகிறீங்க. எங்கள் மதுரைக்காரன் கோயம்புத்தூரில் போய் பஸ்ஸில் போயிருக்கேன். கண்டக்டர் கேட்டுக்காரு, ஏனுங்க நீங்கள் எங்கெங்கே போகணும் அப்படின்னு. சௌரிபாளையம் போகணும் அப்படின்ட்டு இருக்கான் மதுரைக்காரன். சௌரிபாளையம் போகணுங்களா, டிக்கெட்டு வாங்கி போட்டு போங்க அப்படின்னு இருக்கான். வாங்கின டிக்கெட்டை ஏன்டா போட்டு போக சொல்கிற, காசு கொடுத்து வாங்கின டிக்கெட்டை கீழே போட்டு போக சொல்கிற அப்படின்னு. வாங்கி போட்டு போங்கன்னா ஏன் இப்படி சத்தம் போட்டு போகிறீங்க அப்படின்ற. என்னடா திருப்பி போட்டு போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. எங்கள் பேச்சே போட்டு போட்டு தாங்க பேச வந்துருங்க. அது மாதிரி அந்த நாட்டாம படத்தில் அந்த ஸ்லாங் ரொம்ப அருமையாக இருக்கும். சாரோட பெரிய ஃபேன் நான். அவர் இன்னைக்கு சீஃப் கெஸ்டாக வந்தது எனக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக, இந்த எஸ்எல் என்டர்டெய்னர் இந்த குரூப் சார்பாக கே எஸ் ரவிக்குமார் சாருக்கு எல்லாரும் ஒரு பலத்த கரவொலி எழுப்பி அவருடைய கலைப்பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்தணும்னு அன்போட கேட்டுக்கிறேன்.